சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவிலே நாம் முதல் வசனத்திற்கும் இரண்டாவது வசனத்திலே சில விஷயங்களுக்குமாக நாம் சில விளக்கங்களை பார்த்தோம். இரண்டாவது வசனத்திலே, சூரத்துல் பக்ராவுடைய இரண்டாவது வசனத்திலே ஹுதல் லில் முத்தகீன் என்று இந்த குர்ஆன் இறையச்சமுடையோருக்கு நேர்வழி காட்டுகின்றது என்று வல்ல ரஹ்மான் சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இறையச்சம் என்று சொன்னால் நம் எல்லோருக்குமே கண்டிப்பாக விளங்கும். ரப்பை அச்சப்படுவது, ரப்புடைய கட்டளைகளை ஏற்று நடப்பது, ரப்பு எதை தடை விதித்திருக்கிறானோ அந்த தடைகளை நம்மிடத்திலே தடை செய்து கொள்வது, இவைகளெல்லாம் தக்குவாவிலே இறையச்சத்திலே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். குர்ஆனை பொறுத்த மட்டிலே அது அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது. யாரெல்லாம் நல்லவர்களாக இறையச்சமுடையவர்களாக மாற வேண்டும் என்கிற மனமாற்றத்திற்கு வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும் என்பதை கண்டிப்பாக நாம் புரிந்து கொள்வோம். அதைத்தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவும் இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். எவரை அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நேர்வழியிலே நடக்க வேண்டும் என்று நாடுகின்றானோ அவர்களை நேர்வழியிலே அல்லாஹ் நடக்கச் செய்து விடுகின்றான் இந்த குர்ஆனின் மூலமாக. எவர்கள் நேர்வழியிலிருந்து பிறழ்ந்து போய் வழிதவறி செல்ல வேண்டும் என்பது விதியாக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை நேர்வழியிலே நடத்துகிற பொறுப்பை நம்மிடத்தில் விடவில்லை. அது அல்லாஹ்வே தனது கரத்திலேயே வைத்திருக்கிறான். நாடியவர்களை அவன் என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த தவறான போக்கிலேயே அவர்களை விட்டு வைத்து விடுகின்றான் என்பதையும் நாம் அவசரம் சொன்னால் உலகத்தில் பார்க்கிறோம். அல்லாஹ் திருமறையில் பல இடங்களில் இந்த செய்திகளை அல்லாஹ் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக நம்ம இப்போ இங்கே விளங்குற விஷயம் என்னன்னு சொன்னால், ஹுதல் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு தக்வாதாரிகளுக்கு இது நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இறைவனுக்கு இணை வைப்பதை கைவிட்டுவிட்டு இறைவனுக்கு, முக்கியமாக இறைவனுக்கு இணை வைப்பதை கைவிட்டுவிட்டு இறை வழிபாட்டிலே ஈடுபாடு கொண்டிருக்கக்கூடிய இந்த இறை நம்பிக்கையாளர்கள் தான் இரையச்சம் உடையவர்களாக, முத்தகீன்களாக இருக்க முடியும் என்பதும் என்ன சார் சொன்னா நாம பார்க்கிறோம். இந்த செய்தியை ஒரு ஹதீஸில் கூட பார்க்க முடியுது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தருகிற செய்தியாக கூட நாம் பார்க்கிறோம். அதே போல இறைவனால் விதிக்கப்பட்டவற்றை நிறைவேற்றி இறைவனால் விலக்கப்பட்டவற்றை தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களே இரையச்சமுடையவர்கள் என சொல்லி ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அவர்களும் கூட இந்த தக்குவா என்கிறதற்கு விளக்கம் தருவதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல இன்னும் ஒரு விளக்கத்தை நாம் பார்க்கிறோம். மறைவானவற்றை நம்பி, மறைவான விஷயங்களை நம்பி தொழுகையை கடைபிடித்து நம்முடைய வாழ்க்கையில சம்பாதிக்கிறோம் அல்லவா, அந்த செல்வத்திலிருந்து பிறருக்கு செலவு செய்கின்றவர்கள் தான் தக்குவாதாரிகளாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா அடுத்து வரக்கூடிய வசனத்தையும் சொல்லுகிறான். ஆக அவர்கள் தான் தக்குவாதாரிகளாக இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா பார்க்க முடிகிறது. ஆக இப்படி எல்லா கருத்துக்களுமே இந்த முத்தகீன் என்பதற்கு பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம கண்டிப்பா நம்ம விளங்கணும். வெறுக்கத்தக்க செயல்களிலிருந்து ஒருவர் தம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் வெறுக்கத்தக்க செயல்களோ அந்த வெறுக்கத்தக்க செயல்களிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் தக்வாவினுடைய அடிப்படையாக இருக்கிறது. நம்ம நல்ல காரியத்தை நிறைவேற்றுவது என்பது கூட ரெண்டாவது. முதல்ல நாம எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ எது வெறுக்கப்பட்டிருக்கிறதோ அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதுதான் அடிப்படையான விஷயமாக இருக்கிறது தக்வா நம்முடைய உள்ளத்திலே வருவதற்கு. அதற்கு நம்முடைய நஃப்ஸை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். நஃப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம கெடுக்கிறது, மனிதர்களை கெடுப்பது ரெண்டு விஷயங்கள். ஒன்று நஃப்ஸு, இன்னொன்று ஷைத்தான். முதல்ல நஃப்ஸு தான். முதல்ல யாருங்க? முதல்ல நஃப்ஸு தான், ரெண்டாவது தான் ஷைத்தான். நஃப்ஸுக்கு நாம் என்ன செய்யணும்னு சொன்னா மாறு செய்து கொண்டே இருக்க வேண்டும். வஹாலிஃபின் நஃப்ஸ வ ஷைத்தான ஃபஅசிஹிமா, இமாம் பூஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, நஃப்ஸுக்கும் ஷைத்தானுக்கும் ரெண்டுக்குமே வந்து நீங்க மாறு செய்யுங்க, மாறு செஞ்சா வெற்றி கிடைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னா அந்த தங்களுடைய கவிதையினுடைய அந்த வரிகள்ல இதை சொல்லுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க பாருங்க, நாளை மறுமையிலே வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு இலகுவாக எல்லா காரியங்களும் ஆக வேண்டும் என்று சொன்னால், நாளை மகிஷரின் கபர் என்பது, மகிஷர் என்பது, சிராத்துல் முஸ்தகீம் பாலம் என்பது எல்லாம் ரொம்ப கடினம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இவைகளெல்லாம் நமக்கு இலகுவாக ஆக வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்லுகிற செய்தியை பாருங்க. மன் ஹாசப நஃப்ஸஹு ஃபித்துன்யா, இந்த உலகத்திலே தன்னுடைய நஃப்ஸை யார் கணக்கு கேட்டுக்கொள்ளுகிறாரோ, தன்னுடைய நஃப்ஸ் இடத்துல கேட்கிறார், நீ காலையில எந்திரிச்ச, நீ என்னென்ன காரியம் பண்ண, இன்னைக்கு அங்க போன, இங்க போன, இந்த காரியத்தை செஞ்ச, இது சரிதானா, நீ இப்படி செய்யலாமா என்று நஃப்ஸையே என்ன செய்யணும்னு சொன்னா தனக்குத்தானே கணக்கு கேட்டுக்கொள்பவர் யார் தனக்குத்தானே கணக்கு கேட்டுக்கொள்ளுகிறார்களோ, ஹவ்வனல்லாஹு ஃபில் ஆகிரத்தி, அல்லாஹ் மறுமையினுடைய காரியங்களை அவருக்கு இலகுவாக ஆக்கி வைத்து விடுகின்றான். படுக்கைக்கு போகும்போது நம்ம நஃப்ஸையே நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொண்டோம் என்று சொன்னால் அதில் என்னென்ன காரியங்கள் நலவான காரியங்கள், இன்னைக்கு நான் நல்லது என்னென்ன செஞ்சிருக்கிறேன் ஒரு கணக்கை போடுகிறோம், இன்னைக்கு நான் செய்த தீமைகள் என்ன நாம் ஒரு கணக்கை போடுகிறோம். இப்படி கணக்கு போட்டு இந்த தீமைகளை நாளை இன்ஷா அல்லாஹ் நான் இனி செய்ய போவதில்லை என்ற ஒரு முடிவுக்கு நாம் வருகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, ஹவ்வனல்லாஹு ஃபில் ஆகிரத்தி, நாளை மறுமையிலே அவர்களுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் இலகுவாக ஆக்கி வைத்து விடுகின்றான். கபூர்லையும் எல்லாம் லேசாக்கி வச்சிருவான். கபூர்ல நிறைய கேள்வி கணக்குகள் இருக்குல்ல, அந்த கேள்வி கணக்குகள் அல்லாஹ் லேசாக்கி வச்சிடுறான். அதற்கு அடுத்த மஹ்ஷர் மைதானத்திலே அங்கே மீசான் இருக்கிறது, அங்கே அல்லாஹ்வின் சமூகத்திலே நிற்க வேண்டி இருக்கிறது. இவைகள் எல்லாம் என்ன ஆகும்னு சொன்னா அல்லாஹ் லேசாயிடும். சிராத்துல் முஸ்தகீம் பாலம், சிராத்துல் முஸ்தகீம் பாலங்கிறது நரகத்தின் மேலே போடப்பட்டு இருக்கிற ஒரு பாலம், அது ஒரு மிகப்பெரிய செய்தி. அந்த பாலத்தை நாம் கடக்க வேண்டும். அது இலகுவாக நமக்கு ஆக்கப்படுகிறது. எப்பங்க? எப்போ நம்ம இந்த உலகத்துல நம்முடைய காரியங்களை நமக்கு நாமே கணக்கு கேட்டுக்கொள்கிறோமோ, நம்மளுடைய நஃப்ஸை கணக்கு கேட்டுக்கொள்ளுகிறோமோ, அப்பொழுது அல்லாஹ் மறுமையினுடைய காரியங்களை இலகுவாக ஆக்கி வைத்து விடுகின்றான். ஒரு சந்தர்ப்பத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தக்வா என்றால் என்ன என்று சொல்றாங்கன்னு சொன்னா, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவங்க இடத்துல கேட்கிறாங்க. உபை இப்னு கஅப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழர் உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அவளை கூப்பிட்டு தக்வானா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கிற பொழுது முட்கள் நிறைந்த பாதையில் என்னைக்காவது நீங்க நடந்து போயிருக்கீங்களா? கரடு முரடான பாதை, நிறைய முட்கள், முள்ளு செடியா இருக்கு. அது மாதிரியான பாதையில நீங்க எப்பொழுதாவது நடந்து போயிருக்கிறீர்களா? நீங்க போனது உண்டா? என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து கேட்கிறாங்க. ஆமா, நடந்திருக்கிறேன், நான் போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நீங்கள் உள்ளே போனீர்கள், அந்த பாதையில் நீங்க எப்படி நடந்தீர்கள் என்று கேட்கிற பொழுது, நான் சிரமப்படுவதோடு, நான் உள்ள போறது ரொம்ப சிரமம், அந்த சிரமத்துக்கு மத்தியிலே மிக எச்சரிக்கையாக நான் என்னுடைய பாதங்களை நான் எடுத்து வைப்பேன், என்னுடைய ஆடைகளை நான் பாதுகாத்துக் கொள்ளுவேன், நான் எடுத்து வைக்கிற அந்த எட்டு அந்த பாதம் நான் சரியாகத்தான் வைக்கின்றேனா என்று கவனத்தோடு என்ன செய்வேன் சொன்னா நான் எடுத்து வைப்பேன். என்னுடைய ஆடையில் எங்கேனும் முட்களிலே சிக்கிக் கொள்ளுமா என்று சொல்லி கவனத்தோடு என்னுடைய ஆடைகளை நான் என்ன செய்வேன் சொன்னா இழுத்து பிடித்து கொண்டு அப்படி நான் நடந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் தக்குவா. இந்த உலகத்தில் நீங்க வாழும் பொழுது நாம் செய்ய போகிற காரியம் இது சரிதானா என்று எப்படி நீங்க எட்டு எடுத்து வைக்கும் பொழுது கவனமா எடுத்து வைக்கிறீங்களோ அது போல ஒரு காரியத்தை செய்கிற பொழுது எப்படி முட்கள் கிழித்து விடக்கூடாது, ஆடை கிழித்து விடக்கூடாது என்று நினைக்கிறீர்களோ அது போல ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் சரியான முறையில் நீங்கள் எடுத்து வைக்கிற பொழுது அது உங்களை தீமையிலிருந்து பாதுகாக்கிறது, தீமையிலிருந்து விலகி வாழ்வதற்கான வாய்ப்பை உண்டாக்குகிறது. அதுதான் அந்த நிலைமைதான் தக்குவாவாக இருக்கிறது என்று சொல்லி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். இது இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் கிரந்தங்கள்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக நஃப்ஸை வெற்றி பெறுவதுதான் நாம் மிகப்பெரிய வலிமையானவர்களாக காட்டுவதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. அந்த வலிமைதான் தக்குவாவாக இருக்கிறது. அந்த தக்குவா உடையவர்களுக்குத்தான் இந்த குர்ஆன் நேரிய வழியை காட்டுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை தக்குவாதாரிகளாக மாற்றி இந்த குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நாளை ஜெயம் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.